Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்னைக்கு நம்ம என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம்னா, தேடுவது கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்விங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்க போது. வாங்க பார்க்கலாம். இப்போது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே நமக்கு ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருக்குது இல்லைங்களா? தேடல்னா நமக்கு வந்து அது ஒரு பொருளாக இருக்கலாம், அல்லது ஒரு பொருளை வாங்கணுன்ற ஒரு ஆசையாக இருக்கலாம், அல்லது ஒரு கல்வியாக இருக்கலாம், அல்லது வாழ்க்கை தரமாக இருக்கலாம், ஏன் மகிழ்ச்சியாக இருக்கலாம். நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு கூட நம்ம நினச்சிட்டு இருப்போம். சில நேரங்களில் நமக்கே தெரியாமல் நம்மளுடைய மனதில் வந்து ஏதாவது ஒரு பயமாக இருக்கலாம். இப்போ வந்து பயமாக இருந்தாலும் அது ஒரு தேடல் தான், மகிழ்ச்சியாக இருந்தாலும் அது ஒரு தேடல் தான். நம்ம எந்த காட்சியை வந்து நம்ம தொடர்ந்து நினச்சிக்கிட்டே இருக்கிறோமோ அதுதான் தேடல்னு நம்ம வச்சுக்கலாம். நம்மளுடைய மனசில் நம்மளுடைய வார்த்தைகள்லையும் அதே தான் தொடர்ந்து நம்மக்கிட்ட இருந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம எதை தேடுறோமோ அந்த நிகழ்வினுடைய தொடர்புடைய வார்த்தைகள் தான் நம்மளுடைய வார்த்தைகளாக வந்து வெளிப்படும். எப்பவுமே நீங்கள் அதை கவனிச்சிங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் எந்த விஷயத்தை பற்றி நீங்கள் பேசுகிறீங்களோ அதனுடைய காட்சி அமைப்பு பார்த்திங்கன்னா உங்களுடைய மனசில் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த தொடர்ந்து அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஏன்னா நிறைய நேரங்களில் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய விஷயங்களை வந்து தேடுறோம். அதாவது நமக்கு தேவை இருக்குதோ அல்லது தேவை இல்லையோ, அல்லது வந்து மற்றவங்க வச்சிருக்கிற ஒரு பொருளாகட்டும், மற்றவங்களுடைய life ஸ்டேட்டஸ் ஆகட்டும், இப்போ பல நேரங்களில் நம்ம தேடுறது வந்து நமக்கு வந்து தெளிவில்லாமல், அதாவது நிறைய எண்ணிக்கையில் நம்மளுடைய தேடல் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்மளுக்கு வந்து நம்மளுடைய ஆழ் மனதில் பதியாமல் ஒரு மேலோட்டமான ஒரு தேடலாக இருக்குங்க. இப்போ மேலோட்டமான தேடல்லாம் வந்து நிறைவேறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். மேலோட்டமான தேடல் வந்து எதுவுமே வந்து ஒரு அதிர்ஷ்டம் இருந்தால் கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் உங்களுடைய உண்மையான தேடல் எங்கே இருந்து ஆரம்பிக்கும்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஆழ் மனசுல இருந்து தாங்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் தூங்குனாலும் விழிச்சிருந்தாலும், நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் வேலை செய்யாமல் இருந்தாலும், மற்றவங்ககிட்ட ஏதாவது டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாலும், உங்கள் மனதினுடைய ஓட்டத்தில் ஒரு காட்சி ஓடிக்கிட்டே இருக்குதுன்னு வச்சுங்களேன், அதுதான் தேடல். இப்போ வந்து நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து இந்த நிலையை அடையணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அல்லது வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அல்லது ஏதாவது ஒரு நிகழ்வை பார்த்து நீங்கள் பயந்துருக்கீங்க, ஏதோ ஒரு பிரச்சனையை பார்த்து நீங்கள் வந்து அந்த பிரச்சனையோடையே நீங்கள் வந்து மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு பிரச்சனையில் சம்மந்தப்பட்டிருக்கீங்கன்னா அந்த பிரச்சனையினுடைய எண்ணம் வந்து உங்களுக்கு வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த மாதிரி பிரச்சனைகளை பற்றியே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய தேடல் வந்து அந்த பிரச்சனை தான் அப்படின்னு மாறிடும். அதனால அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுக்கணுமோ அந்த தொந்தரவு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இதுவே வந்து அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான வழிகளை நீங்கள் தேட ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுங்களேன், இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னா இதுதான் வழி அப்படின்னு சொல்லி அந்த வழிகளை தேட ஆரம்பிச்சிங்கன்னா அந்த வழிகள் வந்து உங்களுக்கு புதுசாக திறக்கிற மாதிரி அமையும். அது வந்து நீங்கள் வந்து பிரச்சனையோடு நின்றுக்காம அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வழிகளை நீங்கள் வந்து காட்சி அமைப்புகளாக நீங்கள் தேடணும். அதாவது அதற்கான யோசனைகள், அதற்கான டிஸ்கஷன், அதற்கான முயற்சி, இது எல்லாமே சேர்ந்தது தான் வந்து ஒரு தேடல்னு நம்ம சொல்ல முடியும். வெறும் மனசில் நினச்சிட்டு மேலோட்டமாக நினச்சிட்டு இருந்தால் மட்டும் அது தேடல்னு சொல்ல முடியாது. சில பேர் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே ஒன்று வச்சுருப்பாங்க, அதை யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பயத்தை உருவாக்குற விஷயமா இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு நிகழ்வில் அவங்க பயந்துருப்பாங்க, அவங்க தெரிஞ்சோ தெரியாமலே ஏதாவது தவறு செஞ்சுருந்தாங்கன்னா அந்த பயம் அவங்களுடைய மனதில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பயத்தினுடைய விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு நெகட்டிவாகவே நடக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவாகவே நடக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ வண்டியில் போகும்போது கூட பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துடுற மாதிரியே அவங்க வந்து ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போது சாலையில் நம்ம போயிட்டுருக்கோம், ஒரு இருசக்கர வாகனத்தில் போகிறாங்கன்னு வச்சுங்களேன். நம்ம போயிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒருத்தர் போகிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ அவங்க தவறி ஒருத்தர் விழுந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து கை கொடுத்து தூக்குறது வந்து ஒரு சில நபர் தான் இருப்போம் இல்லைங்களா? ஒரு சில நபர் தான் இருப்பாங்க. சில நேரங்களில் நம்மளும் இருக்கிறோம்னு நம்ம வச்சுக்கலாம். அப்போது பல பேர் பார்த்தீங்கன்னா அதை வந்து வேடிக்கை பார்க்குறவங்களா இருப்பாங்க. இப்போ இந்த வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அந்த வேடிக்கை பார்க்கும்போது அந்த காட்சி அமைப்பு வந்து அவங்களுடைய மனசில் வந்து அப்படியே பதிஞ்சிருங்க. அந்த பதிஞ்ச நிகழ்வு வந்து அவங்களுக்கு வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதை பற்றியே அவங்க அன்னைக்கு நாள் ஃபுல்லாக பேசுவாங்க. அதனுடைய பாதிப்பு வந்து அவங்களுடைய மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அது அவங்களுடைய வேலையை கூட பாதிக்கும். இதே மாதிரி தொடர்ந்து மற்றவங்களுடைய நிகழ்வுகளை வேடிக்கை பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தோன்னு வச்சுங்களேன், அது வந்து நமக்கும் அந்த நம்மளுடைய தேடலுக்கும் சம்மந்தமே இருக்காது. இப்போ நம்மளுடைய தேடல்ங்கிறது எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய மனசில் பதிஞ்ச காட்சிகள் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, அவர் வந்து அந்த விபத்தை பற்றின ஒரு எண்ணத்திலேயே அன்றைக்கி நாள் ஃபுல்லாக இருக்காருன்னு வச்சுங்களேன். அடுத்த நாள் வந்து அவர் வந்து பார்க்கக்கூடிய விஷயங்களும் பார்த்திங்கன்னா அடுத்தவங்களை பற்றின ஒரு நிகழ்வாக தான் இருக்கும் அவங்களுக்கு. அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னா அடுத்தவங்களுடைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வமாக இருப்பாங்க. அப்போ தேடல் என்ன மாதிரி அவருக்கு அமைஞ்சிரும்னு கேட்டிங்கன்னா, அடுத்தவங்களுடைய நிகழ்வுகளை உன்னிச்சு கவனிக்கிற ஒரு நபராகவே அவர் இருப்பார். அவருடைய வாழ்க்கையினுடைய வழிமுறையை அதே மாதிரி அமைஞ்சிரும். அது வந்து அவருக்கே தெரியாமல் நடக்கிறதுன்னு சொல்ல முடியும். அல்லது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மற்றவங்களை பற்றின ஒரு என்ன சொல்கிறது, உற்று நோக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கம் அதிகமாக இருக்கும். மற்றவங்க என்ன செய்கிறாங்க, மற்றவங்களுக்கு என்ன நடக்குது, அக்கம் பக்கத்தில் என்ன நடக்குது, அதையே தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. ஆனால் தன்னை பற்றின தேடல் எதுவும் இருக்காது. தான் என்ன செய்ய போகிறோம், தனக்கு என்ன நடக்கும், தனக்கு என்ன நடக்கணும், தனக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பற்றி அதிக ஆர்வம் காட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி தேடல்களே பலவிதமான பல தரமான தேடல்களும் இருக்குது, பல தரமற்ற தேடல்களும் இருக்குது. இந்த தரமற்ற தேடல்கள் அப்படின்னு நான் சொல்கிறதுல நீங்களே புரிஞ்சுக்கலாம் அதில் எந்த மாதிரி தரமற்ற தேடல்கள் இருக்குது அப்படின்னு. நீங்கள் எந்த விதமான தரமான தேடலாக இருந்தாலும் சரி, அது உங்களை வந்து அடைஞ்சு தீரும். நீங்கள் எந்த விதமான தரமான தேடலாக இருந்தாலும் சரி, அல்லது தரமற்ற தேடலாக இருந்தாலும் சரி, நீங்கள் தொடர்ந்து எதை தேடிக்கிட்டே இருக்கீங்களோ உங்களுடைய மனதளவுலையும் உங்களுடைய காட்சி அமைப்பு, உங்களுடைய கண்களால் பார்க்கக்கூடிய காட்சிகள்லையும் நீங்கள் எதை தேடி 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 நீங்கள் பார்க்குறீங்களோ அதுவே நீங்கள் அடையக்கூடிய ஒரு விஷயமா மாறிடும் அப்படிங்கிறத இங்கே வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். அதனால் நீங்கள் எதை தேடுறீங்களோ அது உங்களை நோக்கி நகர ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இது வந்து உங்களுக்கு எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே அதுதான் நடக்கும். அதனால் நீங்கள் தேடக்கூடிய விஷயங்கள் வந்து எப்பவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதா அப்படின்றத பார்த்துக்குங்க. ஏன் இன்னும் சொல்லப்போனால் ஒரு படி உச்சமாக நம்ம சொல்லப்போனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு திகிலான படங்களை பார்ப்பாங்க, திகிலான திரைப்படங்களை பார்ப்பாங்க, ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சிகளை வந்து விரும்பி பார்ப்பாங்க. அந்த மாதிரி பார்க்குறவங்களுக்கு அந்த பயங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய 24 மணி நேரம் அவங்களுடைய மனதினுடைய காட்சி அமைப்பில் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க எதை பார்த்தாலும் பயப்படுவாங்க, எதை பார்த்தாலும் பயத்தோடையே பேசுவாங்க, அது நடக்காத விஷயத்த நடந்த மாதிரி பேசுவாங்க. இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் அவங்களுக்கு ஏற்படும். அதனால் நீங்கள் இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோன்னா, நீங்கள் இந்த மாதிரி நிலையில் ஏதாவது இருந்தீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் வெளிப்படணும். இதை வெளிப்படுத்துகிற இதை வந்து இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு நீங்கள் பெரிய ஒரு முயற்சியெல்லாம் ஒன்றும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் உங்களுடைய எண்ணம் வந்து தெளிவாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அதாவது தெளிவானா உங்களுடைய தேடல் வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படுற மாதிரி இருக்கணும். அது வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம், அது வந்து மகிழ்ச்சியான விஷயமா இருக்கலாம், அல்லது வாழ்க்கையினுடைய ஒரு முக்கியமான ஒரு நிலையாக இருக்கலாம். நான் வாழ்க்கையில் இதை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ஒரு தேடல் தான். அதற்கான ஒரு காட்சி அமைப்பை நீங்கள் வந்து பார்க்குறீங்க, அதற்கான காட்சி அமைப்பை வந்து உங்களுடைய மனசில் ஆழ் மனதில் வந்து பதிய வச்சுக்கிறீங்கன்னா அதுவும் ஒரு தேடல் தான். அந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். உங்களுடைய செயல்பாடும் அதை நோக்கினதாக இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு நாள் முயற்சியும் பார்த்தீங்கன்னா அதை நோக்கிய நகர்விலேயே இருக்கிறத நீங்கள் வந்து உணர முடியும். அது வந்து ஒரு நாள் இல்லைனாலும் மறுநாள் வந்து அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக கிடைக்கும். இதில் இன்னொன்று கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தேடக்கூடியது வந்து எதிர்மறை விளைவுகளை பற்றி நீங்கள் தேட ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து உங்களை நோக்கி வேகமாக வர்றதை நீங்கள் பார்க்க முடியும். அதனால் எப்பவுமே வந்து நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு நெருப்பு பிடிக்குது அப்படின்னு நீங்கள் கற்பனை பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன். நெருப்புன்றது வந்து அழிக்கக்கூடிய ஒரு விஷயமா, அதாவது பெரிய அளவில் இருந்ததுன்னா அது வந்து அழிவை கொடுக்கக்கூடியது. சின்ன அளவில் இருந்ததுன்னா அது வந்து ஒரு புனிதமானது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. ஒரு சின்ன விளக்கில் வந்து ஒரு தீபம் ஏற்றுறது அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு புனிதமானது நம்ம நினைக்கிறோம், அது நமக்கு வந்து வெளிச்சத்தை கொடுக்குதுன்னு நினைக்கிறோம். இதுவே ஒரு இடத்துல பற்றி எரியக்கூடிய ஒரு நெருப்பை நீங்கள் நினச்சி பாருங்க, அதுக்கு நம்ம புனிதமானதுன்னு நம்ம சொல்ல முடியுங்களா? ஆனால் அது வந்து நெருப்பு தானே, இதுவும் நெருப்பு தான், அதுவும் நெருப்பு தான். அது மாதிரி உங்களுடைய எண்ணங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பற்றி எரியக்கூடிய நெருப்பாக உங்களுடைய எண்ணத்தை நீங்கள் வைக்கிறீங்கன்னா அது வந்து எதிர்மறை விளைவுகள் வருது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ பற்றி எரியக்கூடிய நெருப்பு வந்து எந்த பக்கம் பரவும் அப்படின்னு சொல்ல முடியாது. அது காற்று வாக்கில் பரவிக்கிட்டே தான் போகும். அது போகிற இடத்தையெல்லாம் அழிச்சிக்கிட்டே தான் போகும். இதுதான் எதிர்மறை எண்ணத்தினுடைய சக்தி. ஏன்னா நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் ஒரு சொசைட்டியில் பரவுறதே பாருங்களேன், ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் வந்து பரவ செய்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒரு ரூமரை, அதாவது ஒரு வதந்தியை நீங்கள் வந்து ஈஸியாக பரப்பிட முடியும். இப்போ வதந்தி வந்து அதிக வேகமாக பரவும். இந்த அதிக வேகமாக பரவுற வதந்தியை நம்ம வந்து பற்றி எரியக்கூடிய நெருப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நல்ல விஷயங்கிறது ஒரு தீபத்தினுடைய ஒளி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தீபத்தினுடைய ஒளி வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பலனை கொடுக்கும். அந்த பலனை அடையணும்னா அந்த இடத்துக்கு வந்தால் தான் கிடைக்கும். அல்லது அவங்கவுங்க இருக்கிற இடத்துல அந்த தீபத்தை ஏற்றி வச்சா அந்த தீபத்தினுடைய ஒளியை வந்து அவங்க பயன்படுத்திக்கலாம். அது வந்து புனிதம்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அது வந்து கடவுள் பக்தின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது அந்த இடத்துக்கு தேவையான வெளிச்சம்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதனுடைய பலன் வந்து நற்பலனை கொடுக்கும். அதனால் நீங்கள் எப்பவுமே ஒரு விஷயத்தை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் பற்றி எரியக்கூடிய நெருப்பாக இருக்கிற நெகட்டிவ் எண்ணங்களை, அதாவது எதிர்மறை எண்ணங்களை எப்பவுமே நீங்கள் தேடாதீங்க. அந்த தேடுதல் இருந்ததுன்னா அதை இன்னைக்கே நிறுத்துங்க. உங்களுடைய பாசிட்டிவ் எண்ணம் எதுன்னா ஒரு தீபமாக நீங்கள் நினச்சிக்கங்க, ஒரு நல்ல ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா நீங்கள் நினச்சிக்கங்க. அந்த மாதிரி நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையினுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடத்த வந்து நீங்கள் வந்து அடையிறதுக்கு எல்லா வழிவகையுமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த தேடல். இந்த தேடலில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒருவேளை நீங்கள் உங்களுக்கு உடல்நிலை ஏதாவது சரியில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அந்த உடல்நிலையிலேருந்து நீங்கள் மீண்டு வர்றதா கற்பனை பண்ணீங்கன்னா கூடிய சீக்கிரம் அதுலேருந்து நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. ஒரு உடல்நிலை சரியில்லாத ஒரு மனிதரை உதாரணமாக எடுத்துக்கலாம். அது வந்து பொதுவாக ஒரு மனிதரை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அவர் உடல்நிலை சரியில்லாத போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த உடல்நிலை சரியாகிட்டு ஆரோக்கியமான நிலையை அடைவோம் அப்படின்னு அவர் நினைச்சாருன்னா அவர் வந்து ஆரோக்கியமான நிலையை அடைஞ்சிருவார். இதுவே வந்து அவர் வந்து உடல்நிலை தேராது, உடல்நிலை சரி ஆகாது, என்னதான் செஞ்சாலும் சரி ஆகலை அப்படின்னு நான் நினைக்க ஆரம்பிச்சாருன்னா அவருடைய உடல்நிலை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து இன்னும் மோசமாகிட்டே இருக்கிறத நம்ம கண்கூட பார்க்க முடியும். அப்படி மோசமாகிட்டே இருக்க போகிறதனுடைய விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா அவருடைய வாழ்க்கை வந்து நிறைவடைகிறத தான் நம்ம சொல்ல முடியும். இதில் வந்து நிறைவடைகிறதுனா அதற்கு வந்து மனித வாழ்க்கை நிறைவடைகிறத நம்ம என்னன்னு சொல்ல முடியுமோ அந்த வார்த்தையை தான் நம்ம நினச்சிக்கணும். அந்த வார்த்தையை இங்கே பயன்படுத்த வேண்டாம்னா மனித வாழ்க்கை நிறைவடைகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எப்பவுமே நீங்கள் ஒரு நிறைவுன்னு சொன்னால் அதில் வந்து நல்ல நிறைவும் இருக்குது, ஆரோக்கியமாக ஆகி அவர் வந்து மறுபடியும் வாழ்கிறதையும் நம்ம நல்ல நிறைவுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இதுவே வந்து அவருடைய உடல்நிலை சரியான விதத்தில் வந்து சரியாகாத அவருடைய எண்ணம் வந்து மைனஸ்லேயே இருந்தது, நெகட்டிவ்லேயே இருந்ததுன்னா அதுவும் வந்து ஒரு நிறைவை கொடுத்துரும். அதாவது எதிர்மறை நிறைவை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அந்த எதிர்மறை நிறைவு அப்படிங்கிறது மனித வாழ்வினுடைய இறுதி காலமாக இருக்கலாம். அந்த மாதிரி மனித வாழ்வு வந்து ஒரு இறுதி காலத்தை நோக்கி நகருதுன்னா அதற்கு அவருடைய என்ன ஓட்டமும் என்ன தேடல்களும் தான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் அந்த எண்ணத்தினுடைய தேடல், அவருடைய மைண்ட் செட்டில் இருக்கிற தேடல் என்னவோ அது வந்து அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்குது. அது யார் நிறைவேற்றி கொடுக்குறாங்கன்னா இந்த இயற்கை தான் நிறைவேற்றி கொடுக்கறது. இந்த இயற்கைக்கும் இந்த ஆழ்மன சக்திக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாகுபாடுமே கிடையாதுங்க. நீங்கள் வந்து நல்லதை நினச்சா அது நல்லதை நிறைவேற்றி கொடுக்கும். நீங்கள் வந்து கெடுதலான விஷயங்களை நினச்சா அது வந்து கெடுதலான விஷயங்களை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். அது எதை தேடுறீங்க, எதை உங்களுடைய ஆழ்மன சக்தியில் தொடர்ச்சியாக வலிமையாக விடாமுயற்சியாக நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கீங்களோ அதுதான் நீங்கள் அடையக்கூடிய விஷயமா இருக்கும். அதனால நாங்கள் மறுபடியும் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, தேடுவது கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கும். இந்த உலகத்தில் தேடுவது நிச்சயமாக கிடைச்சே தீரும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் உங்களுடைய தேடல் தெளிவான தேடலாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிற விஷயம். நான் சொல்ல வந்த விஷயத்தை இதில் சரியாக புரிய வச்சிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு திருப்தியாக இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.